அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வாரண்ட் ஆஃப் அரெஸ்ட், அதாவது பிடிக்கட்டளை, அண்ட் வாரண்ட் ரீகால், அதாவது பிடிக்கட்டளையை நீக்கம் செய்வதற்கான மனு, அதாவது வாரண்ட் ரீகால் பெட்டிஷன். இதை ரெண்டை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ வாரண்ட் ஆஃப் அரெஸ்ட் அப்படின்னா என்னன்னா, ஒரு எதிரி வந்து நீதிமன்றத்தில் வருகை தராமல் இருக்கும்போது அந்த நீதிமன்றம் அவருக்கு எதிராக வழங்கக்கூடிய ஒன்று தான் பிடிக்கட்டளை. இந்த பிடிக்கட்டளை மூலமா அவரை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வாங்க நீதிமன்றத்துக்குன்னு சொல்லி காவல்துறைக்கு ஒரு உத்தரவு போடும். ஸோ அதோட பிரிவு என்னன்னு பார்த்தோன்னா சிஆர்பிசி செக்ஷன் செவன்டீன். இப்போ பார்த்தீங்கன்னா பிஎன்எஸ்எஸ்ல செக்ஷன் செவன்டி டூல இந்த உத்தரவை பிறப்பிக்கும் நீதிமன்றம். அந்த பிடிக்கட்டளையை ரத்து செய்யணும், நீக்கணும் அப்படின்னா எதிரி வந்து வாரண்ட் ரீகால் பெட்டிஷனை தாக்கல் செய்யணும் வழக்கறிஞர் மூலமாக. அது பழைய பிரிவு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சிஆர்பிசியில் section seventy of two subsection two. இப்போ புதிய சட்டப்படி பார்த்தோம் அப்படின்னா, அதாவது பிஎன்எஸ்எஸ் மூலமாக பார்த்தோம் அப்படின்னா section seventy two of two, அதாவது சப்செக்ஷன் டூவில் நம்ம இந்த ரீகால் பெட்டிஷனை தாக்கல் பண்ணணும், வாரண்ட் ரீகால் பெட்டிஷனை தாக்கல் பண்ணணும். இதன் மூலமா அவருக்கு வழங்கப்பட்ட பிடிக்கட்டளையை அவர் நீக்கிக் கொள்ளலாம். அதாவது எதிரி வந்து என் மீது போடப்பட்ட அரெஸ்ட்டை வந்து நீக்குங்கன்னு சொல்லி இந்த மனுவை தாக்கல் பண்ணாங்கன்னா நீதிமன்றம் அதை ஏற்றுக்கிட்டு அந்த பிடிக்கட்டளையை ரத்து செய்யும். நன்றி.